அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சின்ன சின்ன விஷயங்கள் தான் மனிதர்களின் வாழ்வை அழகாக்கி சுவாரஸ்யம் தருபவை. அது போன்ற அர்த்தமுள்ள சில செயல்களை குறித்து வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். யாரேனும் உங்களுக்கு கை கொடுக்க வரும்போதோ அல்லது வணக்கம் செலுத்தும் போதோ நீங்கள் இருக்கையில் அமர்ந்திருந்தால் எழுந்து நின்று கை கொடுங்கள், வணக்கம் செலுத்துங்கள். அவர் சிறியவரோ ஏழையோ யாராயினும் யாரோடு பழகினாலும் கண்ணியமாக பழகுங்கள். நகைச்சுவை உணர்வோடு பழகினாலும் மரியாதை தர தவறாதீர்கள். யாரோடு நீங்க பேசினாலும் கண்களை பார்த்து பேசுங்கள். குறிப்பாக பெண்களிடம் குழந்தைகளிடம் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். விருந்தினராக சென்ற இடத்தில் உங்களுக்கு தரப்படும் உணவில் குறை கண்டுபிடிக்காதீங்க. உப்பு புளி போன்ற விஷயத்தில் அலட்டிக்கொண்டு உங்களை நீங்களே தரம் தாழ்த்தி கொள்ளாதீர்கள். வியாபாரம் தொடர்பான பேச்சுவார்த்தையின் போது அதை செய்கிறேன், இதனை உங்களுக்கு தருகிறேன் என வாக்கு தராதீங்க. ஏன்னா பின்னாளில் நீங்கள் நஷ்டமடைய அதுவே காரணமாகும். நீங்கள் செய்யாத வேலையின் பெறுமதியை திருடாதீர்கள். யார் செய்தார்களோ அவர்களுக்கே அதன் பாராட்டு கிடைத்தாக வேண்டும். எவ்வேளையிலும் வீண் பழிக்கு உட்படாதீங்க. உரிய தரப்பிடம் நேரடியாக சென்று உங்கள் நேர்மையை காட்ட தவறாதீங்க. வீண் பழி சுமத்துவோரிடம் அமைதியாக இருந்தாலும் மேலிடத்தில் இருப்பவரிடம் உங்கள் மீது நல்லெண்ணம் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்க. நேர்மை அதற்கு உதவும். உரியவரால் அழைக்கப்படாத விருந்துக்கு யார் அழைத்தாலும் நீங்க செல்லாதீங்க. நண்பர்களிடம் கூட இந்த விஷயத்தில் கரார் காட்டினாலும் பரவாயில்லை. உங்கள் மேல் இல்லாத தவறுக்காக மன்னிப்பு கோராதீங்க. ஒருமுறை நீங்கள் பிழை செய்யாமல் கேட்கும் மன்னிப்பு காலம் முழுவதும் உங்களை அவர்களிடம் கெஞ்ச வைத்து உங்கள் தன்மானத்தை இழக்கச் செய்யும். யாரேனும் உங்களுக்கு வாழ்க்கை தந்ததாக நினைத்து கொள்ளாதீங்க. மிக முக்கியமான உறவொன்றின் மூலம் கிடைக்கும் எதற்கும் நன்றியுணர்வோடு இருங்க. அதை தவிர்த்து அவர்களை இழந்து விட்டால் உங்கள் வாழ்க்கை என்னவாகும் என்று நினைத்து உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளாதீங்க. ஆக சிறந்த படைப்பு நீங்கள்தான். நன்றாக உடை அணியுங்கள். நாகரிகம் என்பது நவீன ஆடைகளை சார்ந்தது அல்ல. அது உங்களை சீராக காட்டினாலே போதுமானது.
சீரான உடையும் நேர்த்தியான உடைகளின் மீதான தெரிவும் உங்களை மற்றவர் மதிக்கும்படி செய்யும். கிழிந்த ஆடைகளும் தசைகளை பிதுக்கி காட்டும் அலங்காரமும் மற்றவர் முன் உங்களை அருவருப்பாகவே காட்டும். நீங்க பேசும் வார்த்தையும் சரி, நீங்க கொடுக்கும் கமெண்ட்ஸும் சரி, மற்றவர்களின் மனதை புண்படுத்தாதவாறு வருத்தப்படாதவாறு யோசித்து பேசுங்க. நீங்கள் கொடுத்த வேலையை ஒருவர் சுமாராக செய்திருந்தாலோ அல்லது தவறாக செய்திருந்தாலோ உடனே அவரை டிஸ்கரேஜ் செய்யாதீங்க. பணிவான வார்த்தைகளால் அவரின் தவறுதலை சுட்டிக்காட்டி உங்களால் இன்னும் திறம்பட செய்ய முடியும் என்று என்கரேஜ் செய்து பாருங்க. அப்போ அவர் நீங்கள் கொடுத்த பணியை உங்களுக்கு திறம்பட செய்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை உங்க வாழ்க்கையில கடைபிடித்து பின்பற்றி வாங்க. அப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கை அழகாகவும் இருக்கும், சுவாரஸ்யமாகவும் இருக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.